வணக்கம் மக்களே, நீங்கள் 60 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியம் சொல்லிட்டு இருக்குது. அதில் வந்து பதிவு பண்ணிங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்க 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக scholarship வந்து தராங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலேஜ் போனாங்கனாலும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக scholarship வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா நம்ம இந்த தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியத்தில் நம்ம வந்து உறுப்பினராக இருக்கணும். சரி, ஓகே, நீங்கள் வந்து அதுக்கு 60 வயசுக்குள்ளே இருக்கணும். ஓகே, உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கணும், கார்டு வந்து போட்டிருக்கணும். தமிழ்நாடு அமைப்பு சாரா நல வாரியத்தில் நலவாரிய அட்டை கார்டு வந்து போட்டிருக்கணும். சரி, ஓகே, இப்போ கடையில் கொடுத்து கார்டு வந்து போட்டுட்டு வந்துட்டீங்க. அந்த கார்டு வந்து எப்போ வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? ஓகே, அதோட Application Status எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட சும்மா சும்மா போய் கேட்க தேவையில்ல. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நம்பர் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னாலே போதும். நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நம்பர் வச்சு உங்கள் ஃபோன் நம்பர் வச்சு கேப்சா என்டர் பண்ணி நம்மளோட கார்டு எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, அப்ரூவ் ஆச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுளில் போய்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா Tamil Nadu unorganised worker welfare board அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறீங்க, சர்ச் பண்ணிக்கிறீங்க. சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்க்கு என்ன காட்டும் அப்படின்னா இந்த லிங்க்கு காட்டும். இந்த லிங்க்கை நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, டச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் லிங்கை டச் பண்ணோடனே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தோடனே இந்த 3 டாட் சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த 3 டாட் சிம்பிள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு என்ன காட்டுது, இந்த Application Status அப்படின்னு சொல்லி காட்டுதா? என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். சரிங்களா? கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ்க்கு வந்து உங்களுக்கு போகும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துட்டு விண்ணப்பத்தோட நிலையை அறிய அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா டைப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கீழே நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது யாரோட ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ, எந்த மொபைல் நம்பர் கொடுத்து அப்ளை பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பரை இங்கே என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா டைப் பண்ணிக்கணும். எந்த பிளேஸில், இந்த பிளேஸில் மொபைல் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அந்த பிளேஸில் மொபைல் நம்பர் டைப் பண்ணோடனே நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா என்டர் கேப்சா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கேப்சா வந்து என்டர் பண்ணணும். கேப்சா என்டர் பண்ணும்போது கேப்ஸில் இருந்துச்சுன்னா கேப்ஸில் போடணும், நம்பர் இருந்துச்சுன்னா நம்பர்ஸ் அப்படியே டைப் பண்ணணும், ஸ்மாலில் இருந்துச்சுன்னா ஸ்மாலில் போடணும். இங்கே கேப்ஸில் இருக்குது. இப்போ அதே மாதிரியே நம்ம டைப் பண்ணுறேன் பாருங்கள்.
கேப்ஸில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கேப்ஸில் போடணும். நெக்ஸ்ட்டு 8, அடுத்தது 2, அடுத்தது Z, அடுத்தது E. Captcha enter பண்ணிவிட்டு கீழே இங்கே என்ன இருக்குது, சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த பேஜ் வந்து போகும். அடுத்த பேஜ் போனோடனே உங்களுக்கு என்ன காட்டும் பாருங்கள். அப்ளிகேஷன் நம்பர் காட்டும், அப்ளிகன்ட் நேம் யாரோட பேரில் போட்டிருக்கீங்க, போர்டு தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், என்னைக்கு அப்ளை பண்ணீங்க அந்த டேட் வந்து கொடுத்துருப்பாங்க, அப்ளை பண்ண டேட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் அப்ரூவல் ஆகிருக்கு, விவோட்ட போயிட்டு அப்ரூவல் ஆகிருக்கு. எந்த டேட்டில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணீங்க, விவோ கிட்டேயும் ஆர்ஐ கிட்டேயும் அப்ரூவ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு எங்கே போயிருக்கு அப்படின்னா அந்த நீங்கள் நலவாரி அட்டை போடும்போது அங்கே ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு, ஆதார் கார்டு வந்து ஒரிஜினல் கேட்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சொல்லுவாங்க, நியமனதாரோட ஆவணம் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களோட டாக்குமெண்ட் ஏதோ தப்பாக இருக்குது, நம்ம வந்து கரெக்டாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பதிவேற்றணும். அவங்களோட கையெழுத்து வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ண மறந்துருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களோட கையெழுத்து அப்லோட் பண்ணணும். அடுத்தது பணிச்சான்றில் ஏதாவது தப்பாக இருக்குது, ரேஷன் கார்டில் ஏதாவது தப்பாக இருக்குது, டேட் ஆஃப் பர்த் ஏதாவது தப்பாக இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம பதிவு பண்ண தொழிற்சங்கத்தில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அவங்க அது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க எல்லாமே கரெக்ஷன் சொல்லுவாங்க. அந்த கரெக்ஷன் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், ஓடிபி போட்டு ரீசப்மிட் பண்ணிடணும். அப்போ அந்த கரெக்ஷன் போட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அந்த கரெக்ஷனுக்கு வந்து அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த கரெக்ஷன் எல்லாம் கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து அப்ரூவல் ஆகும். இந்த கரெக்ஷனை ரீசப்மிட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்ஷன் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மந்த்லேயே நமக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அப்ரூவல் வந்து பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இப்படி தான் உங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், செக் பண்ணிக்கணும். ஓகேவா? தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரியத்தில் ஒரு Application Status எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? அப்ரூவ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ இதுதான் நம்ம எப்படி Application Status இந்த ஸ்டேட்டஸில் தான் இருக்குது. ஓகே, நமக்கு என்ன கார்டு அப்ரூவல் ஆகலை, ஏதோ நம்ம கார்டில் வந்து மிஸ்டேக் இருக்குது, அந்த மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அப்ரூவல் வந்து பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.